வணக்கம் அன்பார்ந்த MANTHRA TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் JMS சந்திரமௌலியின் ஜோதிட பதிவு. இந்த பதிவு துலா லக்ன அன்பர்களுக்கு வக்கர சனி பற்றி. சனி நமக்கு 5ஆம் இடத்துல வக்கரமாயிட்டு இருக்கு. இது நவம்பர் 15 வரைக்கும், அதுக்கப்புறம் வக்கர நிவர்த்தி ஆகும். இதில் சனி செல்லக்கூடிய நட்சத்திரம், நட்சத்திர பாத மாற்றம் இதையெல்லாம் வச்சு தான் நம்ம பலன்கள் பார்க்கணும். நம்மளுடைய நட்சத்திர சூத்திர முறையில் கிரகங்கள் நிற்கிற இடத்த விட நட்சத்திரம் சார்ந்து அந்த நட்சத்திர அதிபதி கொள்ளக்கூடிய தொடர்புகள், பாவ தொடர்புகளை வச்சு தான் பலன்கள் மாறும். இப்போ துலா லக்னத்திற்கு சனி பணம் தர்றவர், உத்தியோகம் தர்றவர், தொழில் தர்றவர். அப்படிப்பட்ட சனி இப்போ பலவீனமாக இருக்கார். ஏன்னா நமக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடம்ங்கிறது தொழிலுக்கு நல்ல இடம் கிடையாது, பணவரவுக்கு நல்ல இடம் கிடையாது, உத்தியோகத்துக்கு நல்ல இடம் கிடையாது. அப்படிப்பட்ட இடம் பலவீனம்தான் சனிக்கு. பட் இருந்தாலும் கூட அவர் போகக்கூடிய நட்சத்திரத்தினால சில நமக்கு பக்க விளைவுகள் இல்லாமல், பாதிப்புகள் இல்லாமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பும் கிடைக்கும். இப்போ அவர் வந்து பூரட்டாதி 2ஆம் பாதத்தில் குருவனுடைய நட்சத்திரத்தில் பயணிச்சுட்டு இருக்கார். அப்போ குரு வந்து எங்கே இருக்காருன்னா ரிஷபராசியில் 8ஆம் வீட்டில் இருக்கார். ஆனால் 5ஆம் வீடான சனி நின்ற ஸ்தானத்துக்கு அது 4ஆம் வீடு. அதனால் அவர் வந்து உழைப்பையும் பண வருவாய்க்கும் உத்தியோகத்துக்கும் குரு மூலமாக சப்போர்ட் பண்ணுறாருன்னு எடுத்துக்கணும். அதாவது சனி உழைப்பை கெடுக்க வேண்டியவர், அதை கெடுக்க முடியாமல் குரு நட்சத்திரத்தில் நம்மளுக்கு நன்மை தராரு அப்படின்றது தான் கணக்கு. அந்த வகையில் நமக்கு வேலைக்கு பாதிப்பு இல்லை, ஆனால் கஷ்டப்படணும், மனசு திருப்தி இல்லை, அலைச்சல் ஜாஸ்தியாக இருக்குது, உழைப்பு அதிகமாக இருக்குது, ஊதியம் கம்மியாக இருக்குது, பணத்தட்டுப்பாடு இருக்குது, வளர்ச்சிகளில் வந்து தடை இருக்குது, எதை ஒன்று முயற்சி செஞ்சாலும் ஏதாவது ஒன்று அதை முழுமை பண்ண முடியாமல் தடுத்துக்கிட்டே இருக்குது, கஷ்டங்கள் தீரவில்லை, கடன் தொல்லைகள் மற்றும் நமக்கு இருக்கிற உபாதைகள், உறவுகளால் வரக்கூடிய மன சங்கடங்கள், இதுக்கெல்லாம் வந்து விமோச்சனம் இல்லாமல் போயிட்டுருக்கு. காரணம் அட்டமத்தில் குரு, அந்த குருவுடைய நட்சத்திரத்தில் சனி இருக்கார். பட் இதுலேயும் டீப்பாக பார்க்கணும் அப்படின்னா இப்போ பூரட்டாதி 2ஆம் பாதத்தில் போயிட்டு இருக்கவர் ஆகஸ்ட் 18ஆம் தேதி பூரட்டாதி 1ஆம் பாதத்துக்கு வருவார். அந்த காலகட்டம் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். ஆகஸ்ட் 18ஆம் தேதி பூரட்டாதி 1ஆம் பாதத்துக்கு வர்றவர் அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் அதில் இருப்பார். அதுக்கப்புறம் ராகுவனுடைய நட்சத்திரமான சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு மாறுவார்.
அப்போ இந்த ஆகஸ்ட் 18லேருந்து அக்டோபர் 3 வரைக்கும் நமக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்குது. ஏதோ ஒரு வகையில் கஷ்டத்துல இருந்து நிவர்த்தி கிடைக்குது. ரொம்ப தாழ முடியாத பணத்தடுமாற்றம், உறவுகளில் அதிருப்தி, கடும் வாக்குவாதங்கள், பிரிவினைகள் இதெல்லாம் இருந்ததுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் மீண்டு வந்துருச்சு அப்படின்ற நிலைமை நமக்கு ஏற்படும். ஆனாலும் பவர் கம்மியாக இருக்கும். சனி வந்து அந்த இடத்துல மேஷத்தில் நீசமாகிறது. அந்த பாதம் பூரட்டாதி 1ஆம் பாதம், அந்த நீசஸ்தானமாகி நம்மளுடைய பவர் அப்படிங்கிறது குறைக்கப்படுகிறது. இருந்தாலும் கூட அந்த இடத்துக்கு உண்டான மதிப்பு அப்படிங்கும்போது உறவுகளை வாழ வைக்கிறது, கஷ்டத்திலிருந்து நிவர்த்தி பண்ணுறது. அப்போ அதில் வந்து வேல்யூம் கம்மியாக இருக்குமா ஒழிய நமக்கு அதில் விடுதலை கிடைக்கும். பெரிய ரிஸ்கில் இருந்து தப்பிச்சிட்டோம், பெரிய கண்டங்கள்ல இருந்து தப்பிச்சிட்டோம், பெரிய ஆபத்துகள்ல இருந்து நம்ம விடுதலை ஆயிட்டோம். ஆனாலும் அந்த காயம், அந்த வலிவேதனை, அதனுடைய ஒரு எண்ண அலைகள் வந்து ஓயலை, அது கொஞ்சம் நாள் எடுக்கும். இப்போ அக்டோபர் 3ஆம் தேதி சதய நட்சத்திரத்துக்கு ராகுனுடைய நட்சத்திரத்துக்கு சனி மாறின பிறகு நட்சத்திர பரிவர்த்தனை ஏற்படுது ராகு கூட. ஏன்னா ராகு சனி நட்சத்திரத்துல மீனராசியில இருக்கார். 5ஆம் இடமும் 6ஆம் இடமும் பரிவர்த்தனை வாங்கிக்கிறாங்க. அப்ப இதன் மூலம் என்ன ஆகுது? ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு, கடன் தீர்றதுக்கு வாய்ப்பு, ஆரோக்கியம் வழி ஆரோக்கியம் டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பு, இதெல்லாம் நன்மைகள் நடக்குது. ஒரு வீடு மனை யோகம் கூட நம்மளுக்கு கிடைக்கும். குழந்தைகளால் மேன்மைகள் கிடைக்கும். உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். தொழில் மந்தமாக இருந்தவங்களுக்கு இப்போ தொழில் இயங்க ஆரம்பிக்கும். அப்போ இந்த பரிவர்த்தனை நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் வேலை செய்யும். அதுக்கப்புறமும் நேரடியாக வரும்போதும் ராகு மாதிரியே சனி வேலை செய்யறதுனால உழைப்புக்கு பங்கம் இருக்காது. நம்மளுடைய அடிமனசுல போடுற திட்டங்கள், இந்த வேலை செஞ்சால் இது மாதிரி பயனடையலாம் அப்படின்னு நம்ம ஒரு குறிக்கோளை நோக்கி நாம் போடக்கூடிய திட்டங்கள் அதெல்லாம் வந்து செயல் வடிவம் பெறும். அதன் மூலம் நமக்கு ஆதாயங்கள், நன்மைகள் கிடைக்கும். அப்போ ஓரளவுக்கு இந்த சனி வந்து நமக்கு பாதிக்காம கொண்டு போய், இப்போ 5ஆம் இடத்துல சனி வக்கரம் அப்படின்னா 5ஆம் இடம் வந்து வெறும் உறவுகள் ஸ்தானம்னு மட்டும் நம்ம நினச்சிக்கிட்டு எடுக்கக்கூடாது. அந்த நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிதோ அந்த அதிபதியினுடைய தொடர்புகளை வச்சு தான் நம்ம கணக்கு எடுக்கணும்.
இப்போ குரு பூரட்டாதி, குருவனுடைய நட்சத்திரமான பூரட்டாதி 2ஆம் பாதத்தில் இருக்கிறத விட ஆகஸ்ட் 18 அன்னைக்கு பூரட்டாதி 1ஆம் பாதத்தில் வர்றது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். இந்த 2ஆம் பாதத்தில் இருக்கிற வரைக்கும் என்ன ஆகும்னா டைட்டாக இருக்கும். எதுலேயுமே ஒரு ரூட்டே கிடைக்கல, நம்ம கைகள் கட்டப்பட்டிருக்கு, எந்த முயற்சியும் பலன் அளிக்கலைங்கிற ஒரு ஸ்தம்பிக்கிற நிலையை அது உண்டாக்கிட்டு இருக்கு. அதிலிருந்து மாறுதல் அடைஞ்சி ஓரளவுக்கு வேலை வாய்ப்புலேயும் சரி, நமக்கு இருக்கிற அந்த கஷ்ட நஷ்டங்கள், மனவேதனைகள், உறவு ரீதியான சங்கடங்கள், இதுக்கெல்லாம் விடுதலை கிடைக்கிற அளவுக்கு இந்த மாற்றம் பண்ணும். அதுக்கப்புறம் அக்டோபர் 3 ராகு நட்சத்திரத்துக்கு வந்த பிறகு இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கும். வேலை வாய்ப்புகளும் நல்லாயிருக்கும், உறவுகளும் நல்லாயிருக்கும், ஆரோக்கியமும் நல்லாயிருக்கும், எதிரிகள் தொல்லையிலிருந்தும் விடுபடலாம். அப்போ இந்த அளவுக்கு நமக்கு எல்லாத்துக்குமே நன்மைகளை செய்கிறதாக தான் இந்த வக்ரச்சனி நமக்கு வேலை செய்யுது. பேசிக்கலாக சனி வலுத்தா நமக்கு நன்மைகள் செய்யும். இப்போ சனியினுடைய நட்சத்திரத்துக்கே வருதுன்னு வைங்க, 2025 பயிற்சியாகி போகும்போது உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு வரும்போது சனி இன்னும் வலு அதிகமாக பெறும். அந்த மாதிரி காலகட்டங்களில் தொழில் பலம், பண வரவு, உத்தியோக பலம், மதிப்பு, புகழ், ப்ரொமோஷன், சொந்த தொழில் வளர்ச்சி, இது எல்லாமே டெவலப் ஆகும். அப்போ ஒரு பொட்டன்ஷியல் இப்போ வீக்காக இருக்கிற சனியில் நமக்கு என்ன ஆதாயம் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்கணும். 5ஆம் வீட்டில் சனி பாதிக்காது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் தொழில் ரீதியாக பாதிக்குது. அதுவும் மெயினாக உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு ரொம்பவுமே பாதிக்குது. ப்ரொடக்ஷன், ட்ரேடிங், மேனுஃபேக்சரிங் இதெல்லாமே 5ஆம் இடம் தொடர்பு கொண்டால் அதை முடக்கிரும், ஓனர்ஷிப்பை கெடுத்துரும். அதே நேரத்தில் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு வேலை பார்க்குறீங்க, ஒரு மார்க்கெட்டிங் பண்ணுறீங்க, ஒரு ஏஜென்சியை செயல்படுறீங்க, கமிஷன் வகை பண்ணுறீங்க, கலைத்தொழில் பண்ணுறீங்க, செய்தித்துறையில் இருக்கீங்க, ஆவணங்களில் இருக்கீங்க, டிரான்ஸ்போர்ட்டேஜில் இருக்கீங்க, இது மாதிரியான தொழில்களில் மீடியாவில் இருக்கிறது, இது மாதிரியான தொழில்களில் இருக்கவங்களுக்கு பெருசாக பாதிக்காது. அந்த 5ஆம் இடம் என்பது சர்வைவல் கெடுக்காது, அப்படியே நார்மலாக கொண்டு போயிடும். அதனால் சனியை பொறுத்த வரைக்கும் நம்ம டீப்பாக பார்க்க வேண்டிய விஷயம், நம்ம ஜனன ஜாதகத்தில் அவர் நல்லவரா கெட்டவரா, 8ஆம் பாவம் 12ஆம் பாவம் அதிகாரியாக வராமல் இருக்காரான்றதை பார்த்துக்கணும். அது போக நமக்கு இந்த கோச்சாரத்தில் நம்ம யார் நட்சத்திரத்தில் போகிறாரோ அந்த பலன்படி நமக்கு மாறுதல்களை தருவார் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயமஸ். நன்றி, வணக்கம்.